வணக்கம். இன்றைக்கி வந்து எதை பற்றி பேச போகிறோன்னா, இன்றைக்கி ஃபேஸ்புக்கில் வந்து ஒரு பதிவு பார்த்தேன். அதை பற்றி தான் கொஞ்சம் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து அந்த பதிவு. இந்த பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன போட்டிருக்காங்கன்னா, மாமனார் மாமியாருடன் சேர்ந்து வாழ விருப்பம் இல்லாத பெண்கள் தங்களுக்கான மாப்பிள்ளையை அனாதை ஆசிரமத்தில் தேடி திருமணம் செய்து கொண்டு சந்தோஷமாக வாழலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதில் வந்து என்ன தெரியுது உங்களுக்கு அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. ஏன்னா வந்துட்டு நான் எப்படியும் பெண்களுக்கு ஆதரவாக தான் பேசுவேன். அதனால் ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன். இந்த பதிவு இந்த ஒரு இது காமிச்சேன்ல, போஸ்ட்டு காமிச்சேன்ல, அது சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதுல ஃபஸ்ட்டு கமெண்ட் பண்ணிடுங்க. அப்போ நம்ம வந்து என்ன நினைக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இந்த பதிவு வந்து பார்க்கும்பொழுது மேலோட்டமாக பார்க்கும்போது என்ன தோணுது, இப்போ நம்மளுடைய சமுதாயத்தை பொறுத்தளவில் வந்துட்டு ஆண்களுக்கு தான் இன்னும் வந்து ஒரு ஒரு மேலான ஒரு இடத்துல வச்சுருக்கோம் அப்படிங்கிறது வந்து உண்மையான ஒரு விஷயம்தான். என்னதான் வந்து பெண்கள் படிச்சிருந்தாலும், வேலைக்கு போக ஆரம்பிச்சிருந்தாலும், என்ன முன்னேற்றங்களை அடைஞ்சிருந்தாலும் பெண்கள் வந்து ஆண்களை விட ஒரு படி கீழே தான் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் அது மிகையே ஆகாது. உடனே வந்து எல்லாரும் சொல்லுவீங்க, பெண்கள் சாதிக்கலையா, இவங்க சாதிக்கலையா, அவங்க சாதிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெண் சாதனையாளர் பட்டியல் வந்து ஒரு பெருசாக போடணும் அப்படின்னா கண்டிப்பாக போட முடியும். பெண் சாதனையாளர்கள் பட்டியல் வந்து மிக பெருசாகவே நம்மளால் போட முடியும். பெண் சாதனையாளர்களை பற்றி நாங்கள் பேச வரல, சாதாரணமாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களை பற்றி மட்டும்தான் பேச வந்திருக்கேன். அதுலேயும் வந்துட்டு இன்னும் வந்து பார்த்தா வீட்டோட இருக்கிற, அதாவது ஹவுஸ் ஒய்ஃப்ன்றாங்களே, வீட்டில் சும்மா இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி பெண்களை பற்றியும் தான் நான் பேச போகிறேன். இது ஏன்னா இவங்க தான் வந்து பெரும்பான்மையாக இருக்காங்க. நம்ம ஊரில் வேலைக்கு போகிற பெண்களும் இருக்கிறாங்க, வீட்டில் இருக்கிற பெண்களும் இருக்கிறாங்க. பெரும்பாலான பெண்கள் இந்த சாதனையாளர் பட்டியலில் வர்றது கிடையாது. நார்மலாக இருக்கிற பெண்கள் தான் அதிகம். அவங்கள வச்சு தான் நம்ம நிறைய விஷயங்களை வந்து முடிவு பண்ணணும். சரி, இந்த பதிவு பொறுத்தளவில் நான் ஃபஸ்ட்டே காமிச்சேன் இல்லையா, அந்த பதிவு பொறுத்தளவில் அவங்க என்ன இது பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு மாமனார் மாமியாரை வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி இருக்கலை அப்படின்னா நீங்கள் வந்து அனாதை ஆசிரமத்தில் இருக்கக்கூடிய பையங்களை தான் நீங்கள் செலக்ட் பண்ணணும். நீங்கள் வந்து அப்பா அம்மா கூட இருக்கிற பையங்களை வந்து இல்லை குடும்பத்தோடு இருக்கக்கூடிய பையங்களை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணக்கூடாது. இதுதான் வந்து அந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கு வந்து என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க? அதாவது மாமனார் மாமியார் கூட இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய கொடுமையாக பார்க்கப்படுற அதே சமுதாயத்தில் தான் பெண்கள் வந்து திருமணமான உடனே அப்பா அம்மாவை பிரிஞ்சு கணவனுடைய வீட்டுக்கு வந்துடணும் அப்படிங்கிறது சம்பிரதாயமாக பார்க்கப்படுது இல்லையா? யோசிச்சு பாருங்க.
ஆண்களுக்கு அப்பா அம்மாவை பிரியிறது ஒரு பெரிய வலி, அது வந்து பெரிய பாவம் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா, அதே வலியை தானே இத்தனை வருஷ காலமாக வந்து பெண்களும் அனுபவிச்சுட்டு இருக்காங்க. இது வரைக்கும் பெண்கள் வந்து பெருசாக படிக்கல, பெருசாக வீட்டை விட்டு வெளியில் வரல. அதனால் வந்து அவங்க எங்கே இருந்தாலும் வீட்டு வேலை தானே செய்ய போகிறாங்க. அவங்க எங்கே இருந்தாலும் எப்படி இருந்தாலும் வீட்டு வேலை தான் செய்ய போகிறாங்க. இது அப்பா அம்மா கூட இருந்தானா கணவன் கூட இருந்தானா இங்கேருந்து தூக்கி அங்கே போட போகிறோம் அப்படி தான் போட்டுட்டு இருந்தீங்க பெண்களை. ஆனால் இப்போ வந்து அப்படி கிடையாது. இப்போ எல்லா பெண்களுமே படிக்கிறாங்க, பெரும்பாலான பெண்கள் வேலைக்கு போகிறாங்க. அப்படிங்கிறப்போ இந்த வட்டத்துக்குள்ளே நம்ம வந்து அவங்கள அடைக்க முடியாது. அப்படி இருந்தும் அதே வட்டத்துக்குள்ளே தான் இன்னும் பெண்களை வச்சுருக்கோம் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய வேதனையான ஒரு விஷயம். நீங்கள் யோசிச்சு பாருங்களேன். நீங்கள் ஒரு கல்யாணம் அப்படின்னு ஒன்று பண்ணுறீங்க அப்படின்னா, அது மாப்பிள்ளை வீட்டு சைடாக இருக்கட்டும், பெண் வீட்டு சைடாக இருக்கட்டும், அவங்கவுங்க அவங்கவுங்க வீட்லேயே இருக்கட்டும். புதுசாக யார் கல்யாணம் ஆகுறாங்களோ அவங்க கொஞ்ச காலத்துக்கு தனியாக இருக்கட்டுமே, அதுதான் வந்து சரியான ஒரு திருமண வாழ்க்கையாக அமைய முடியும். நீங்கள் வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு பெண் வந்துடணும், மாப்பிள்ளை வீட்டில் இருக்கிற அத்தனை பேரு கூடயும் வந்துட்டு அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி போகணும், இதெல்லாம் பெண்ணுக்கு சொல்கிறீங்க இல்லையா? அதுக்கு பதிலாக கல்யாணம் ஆன உடனே வந்து புதுமண தம்பதிகள் அப்படிங்கிறவங்க கொஞ்ச காலத்துக்கு தனியாக இருக்கட்டும், அட்லீஸ்ட் ஒரு குழந்தை பிறக்கிற வரையிலுமாவது அவங்க தனியாக இருக்கட்டும். அவங்களுக்குள்ள என்ன பேசுகிறாங்களோ என்ன புரிதலுக்கு வராங்களோ அது அவங்கள பொறுத்த விஷயம். முதல்ல கணவன் மனைவியவும் மனைவி கணவனையும் ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கட்டும், ஒருத்தர் ஒருத்தர் புரிந்து கொள்ளட்டும் எப்படி என்ன அப்படிங்கிறது. அதுக்கப்புறமா இவங்களுடைய அப்பா அம்மா அவங்களுடைய அப்பா அம்மா அப்படிங்கிற விஷயத்துக்கு அதுக்கப்புறமா வரலாம். எடுத்த உடனே வந்து ஒரு பொண்ணு போய் புருஷனையும் புரிஞ்சுக்கணும், புருஷன் வீட்டில் இருக்கிற அப்பா அம்மாவையும் புரிஞ்சுக்கணும், அவங்களுக்கு என்னென்ன தேவைன்னு பண்ணிக்கணும். இதில் இது என்ன விஷயம் ரொம்ப இதாக இருக்கும்னா, நம்ம அப்பா அம்மா வீட்டில் வந்து வேறு மாதிரியான விஷயங்களை தான் நம்மளுக்கு படிச்சிருப்போம். சமையல்ல இருந்து சாப்பாட்டுல இருந்து வீட்டை வந்து மெயின்டைன் பண்ணுறதுலேருந்து எல்லாமே வீட்டுக்கு வீடு மாறுபடும். எல்லா வீட்லேயும் ஒரே மாதிரி இருக்கும்னு சொல்லவே முடியாது. அப்போ நம்ம வீட்டில் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தோமோ போயிட்டு மாமியார் வீட்லேயும் அதே பண்ணும்போது அங்கே வந்து குறை சொல்ல தான் செய்வாங்க. எங்கள் வீட்டில் நாங்கள் இதை எப்படி பண்ண மாட்டோமே, நீ எப்படி இப்படி பண்ணுறேன்னா அவங்க வீட்டில் அப்படி பண்ணுறாங்கன்னு அர்த்தம், அவ்வளோதான். இதில் வந்து தெரிஞ்சு ரொம்ப குறை சொல்கிறதுக்கும் ரொம்ப கோவப்படுறதுக்கும் எந்த விஷயமுமே இல்லை. அப்படி வந்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறவங்க அப்படின்னு பார்த்தா ஒன்று ரெண்டு பேர் தான் எக்ஸப்ஷனல் கேசஸாக தான் இருப்பாங்க. எல்லாரும்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறது கிடையாது. ஸோ உள்ளே இருக்கும் ஒன்றா இருக்கிற வீட்டில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த மருமகள்கிட்டையும் அந்த மாமியார்கிட்டையும் போய் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நிறைய விஷயங்கள் உள்ளே இருக்கும். சில வீடுகளில் மாமியார் டாமினேட் பண்ணுவாங்க, சில வீடுகளில் மருமகள் டாமினேட் பண்ணுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒத்து போய் இருக்கிறாங்க அப்படின்னா அங்கே இருக்கிற பிரச்சனைகளை ரெண்டு பேருமே பெருசுப்படுத்தாமல் விட்டுருக்காங்கன்னு அர்த்தம். பிரச்சனைகள் இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. அங்கே இருக்கிற பிரச்சனைகளை வேண்டாம் அப்படின்னு சொல்லி விட்டுருக்காங்க. நம்ம வந்து பெருசுப்படுத்த வேண்டாம், குறை சொன்னாலும் ஓகே பரவாயில்ல, நம்ம மாமியார் தானே குறை சொல்லிட்டு போகிறாங்க, கொஞ்சம் முன்ன பின்ன வேலை செஞ்சாலும் சரி நம்ம மருமகத்தானே வேலை செஞ்சுட்டு போகிறாங்க, இப்படின்னு இருக்கக்கூடிய வீடுகளில் மட்டும்தான் பிரச்சனை அப்படிங்கிறது இல்லாமல் இருக்கும்.
ஆனால் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது எல்லா விஷயத்துலையுமே வரும். சைக்கலாஜிக்கலாக வந்து சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, புதுசாக ஒரு உறவு உருவாகுது அப்படின்னு சொன்னால், திருமண உறவோ திருமணத்தை சார்ந்த உறவுகளோ புதுசாக உருவாகக்கூடிய எந்த உறவாக இருந்தாலும் அது முழுமை அடைகிறதுக்கு குறைஞ்சது 10 வருட காலமாவது ஆகும். 10 வருட காலம் வந்து ஒரே நிலைமையில இருந்தாதான், அதாவது இப்போ கல்யாணம் பண்ணிட்டோம், ஒரு 10 வருஷ காலம் சேர்ந்து இருந்தாதான் கணவன் மனைவி அவங்களுக்கு உண்டான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறதே வரும். சரிங்களா? அதே மாதிரி வீட்டில் இருக்க மற்றவங்களுக்கும் அதே தான். நீங்கள் கல்யாணம் பண்ணி ஒரு 10 வருஷம் ஆனாதான் என்னுடைய மாமியார் இப்படி, என்னுடைய மருமகள் இப்படி அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு புரிதல் வரும். அதுக்கப்புறம் தான் வந்து இவங்க ஃபேமிலிக்கு இதெல்லாம் தேவை போல இருக்குது, இதெல்லாம் நம்ம செஞ்சிடணும் போல இருக்குது, இதை செஞ்சால் இவங்க வந்து சந்தோஷமாக இருப்பாங்க, இதை செஞ்சால் பிரச்சனை வராமல் இருக்கும், இப்படிங்கிற விஷயமெல்லாம் நம்மளுக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி நம்ம செய்ய ஆரம்பிக்கிறதுக்கே குறைஞ்சது 10 வருஷ காலம் ஆகும் அப்படின்னு சொல்லி சைக்கலாஜிக்கலாக வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து உண்மைதான். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆன உடனே எல்லாரும் வந்து நல்லா செட்டில் ஆகிட்டாங்க, குடும்பத்தில் எல்லாம் நல்லா இருக்காங்க, ஒரு குறை சொல்லலை, அவங்க பாட்டுக்கு அவங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு இருக்கிற வீடு எதுவுமே கிடையாது. ஆனால் இதில் வந்து சொல்லியிருக்கக்கூடிய வாக்கியம் வந்து என்ன அப்படின்னா, நீ வந்து ஒரு மாமனார் மாமியாரை நீ வேண்டான்னு சொல்றியா, அப்படி சொல்கிறேன்னா நீ வந்து அனாதையாக இருக்கிற பையனை தான் கல்யாணம் பண்ணணும். அனாதை அப்படி ஆர்ஃபனேஜில் இருக்கிறவங்கள குறை சொல்லி நான் எதுவும் சொல்லலை. அவங்களும் மனுஷங்க தான், அவங்களும் வந்து யாரோ பண்ண தப்புக்கு தான் அவங்க வந்து இப்போ ஆர்ஃபனேஜில் உட்காந்துருக்காங்க. ஸோ அவங்க வந்து நம்மளை விட பரிதாபப்படக்கூடிய ஒரு நிலமையில இருக்கக்கூடியவங்க தான் ஆர்ஃபனேஜில் இருக்கிறவங்களாம். ஸோ அவங்களுக்காக நம்ம பிரார்த்தனை பண்ணிப்போம், வேறு எதுவும் நம்மளால் பண்ண முடியாது, பிரார்த்தனை பண்ணிப்போம். ஆனாலும் வந்துட்டு இந்த பதிவில் சொன்ன இந்த விஷயம் இருக்கு இல்லையா, இது எழுதுனவங்க எந்த அளவுக்கு வந்து பெண்ணுனா இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு யோசிச்சிருந்தா இதை வந்து எழுதியிருப்பாங்க. யோசிச்சு பாருங்க, ஒரு பெண் வந்து மாமனார் மாமியார் கூட இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா எதுக்கு சொல்கிறாங்க அப்படிங்கிறத யோசிங்க. இந்த காலத்தில் வந்து பெண்கள் எல்லாருமே படித்து வெளியில் வந்துட்டாங்க, இப்போ எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க, எல்லாருமே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதுதான் பெரிய விஷயம். பெண்கள் எல்லாரும் யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதோடைய விளைவு தான் இந்த பதிவு அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா வந்துட்டு படிக்கும் பொழுது நம்மளுக்கு தோணும் இல்லையா, இப்போ நான் சொல்கிறேன்ல, கல்யாணம் ஆனோடனே பெண்களும் அப்பா அம்மாவை விட்டுட்டு வரட்டும், ஆண்களும் வந்து அப்பா அம்மாவை விட்டுட்டு வராங்க, ரெண்டு பேருமே தனியாக இருந்து கொஞ்ச நாள் வாழ்ந்து பாருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து அப்பா அம்மா கூட, இந்த அப்பா அம்மா கூட போகிறதா, அந்த அப்பா அம்மா கூட போகிறதா, இல்லை யாரை வந்து நம்ம கூட சேர்த்து வச்சுக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து டிசைட் பண்ணுங்க. அப்படி இல்லாமல் பெண்கள் தான் வரணும், பெண்கள் தான் செய்யணும் அப்படின்னா வந்துட்டு பெரிய ஒரு விஷயம் இது. இதில் வந்து அந்த கேப்ஷன் கூட போட்டிருந்தது வந்து எனக்கு பெரிய ஒரு என்ன சொல்கிறது, நீ வந்து வேலைக்கு போகிற அப்படிங்கிறதுக்காக வீட்டு வேலையெல்லாம் செய்யாமல் இருப்பியா அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் போட்டு இது பண்ணியிருந்தாங்க. அதாவது வேலைக்கு போகிறேங்கிறதுனால வீட்டு வேலையெல்லாம் செய்யாமல் இருப்பியா அப்படிங்கிறது எனக்கு இது வந்து என்ன மாதிரியான ஒரு விஷயம் அப்படிங்கிறது புரியல.
ஏன்னா ஆண்கள் எல்லாமே வேலைக்கு போகிறாங்க. ஸோ வேலைக்கும் போயிட்டு வீட்லேயும் வந்து எல்லா வேலையும் இழுத்து போட்டு செய்கிற ஆண்கள் எத்தனை பேர் இருக்காங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். கிடையவே கிடையாது. நான் வந்து நானே சொல்கிறேனே, நான் வேலைக்கு போயிட்டு இருந்த வரையிலுமே வந்துட்டு வீட்டு வேலை எல்லாமே நான் தானே செய்கிறேன் இல்லையா? எல்லா வீட்லேயும் அப்படிதான். வேலைக்கு போனாலுமே பெண்கள் வேலை செய்யணும், அது அவங்களுடைய கடமை. இதே விஷயம் இப்போ ஆண்கள் வந்து வேலைக்கு போயிட்டு வந்து வீட்டில் ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டாங்கன்னா என்ன சொல்லுவாங்க? அவங்க வேலை அவங்க செய்கிறாங்கன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க. பாத்தியா மனைவிக்கு எவ்வளோ ஹெல்ப் பண்ணுறாங்க, அதாவது அவங்க செய்கிற வேலையெல்லாம் ஹெல்ப் அப்படிங்கிற விஷயத்தில் வந்துடுது. பெண்கள் செய்கிற வேலையெல்லாம் வந்து கடமை அப்படிங்கிற விஷயத்தில் வந்துடுது. இந்த விஷயம் என்னைக்கு மாறும் அப்படிங்கிறதே தெரியல. இன்னும் வந்து சிலரெல்லாம் கேட்டோம் அப்படின்னு சொன்னால், எனக்கு தெரிஞ்ச ஒரு பெண் மாமியார் மாமனார் கூட தான் இருக்கிறாங்க, ஒரே மகன் தான். அவங்களுக்கு வந்து 2 குழந்தைங்க இருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் வச்சு கட்டி மெயின்டைன் பண்ணுறது அந்த பொண்ணு தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்கள வந்து பேச சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டில் ஏதோ ஒரு ஃப்ரெண்டு மீட்டுக்கு ஏதாவது வந்திருப்பாங்க, கெட் டுகெதருக்கு வந்திருப்பாங்க, ஒரு நாள் ஒரு மணி நேரம் அந்த மாதிரி வந்துட்டு போகிறதான், மற்றபடி வெளியில் வர்றதே கிடையாது. அந்த ஒரு மணி நேரம் வந்தால் கூட என்ன ஏதாவது யோசிச்சுட்டு இருந்தால் என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டால் அவங்க சொல்கிற விஷயம் வந்து, இல்லை நான் நைட்டு போய் என்ன சமையல் பண்ணலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இன்னும் அவங்கள்ட்ட பேசினா அவங்க மைண்டு ஃபுல்லாகவே எப்படி இருக்கும்னா, சமையல் ஃபுல்லாக இன்றைக்கி என்ன சமையல் பண்ணுறது, என்ன காய்கறி வாங்கணும், என்ன சமையல் பண்ணணும், என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் செஞ்சு வைக்கணும், வீட்டை எப்படி க்ளீன் பண்ணணும், வீட்டை எப்படி மெயின்டைன் பண்ணணும், இது மட்டும்தாங்க மைண்டில் இருக்குது அவங்களுக்கு, வேறு எதுவுமே இல்லை. நான் வந்து சொல்வேன், காலேஜ் படிக்கும்போது நீ வந்து அது பண்ணுவியே இது பண்ணுவியே, நல்லா பாட்டு பாடுவியே, அதெல்லாம் ஏன் பண்ணுறதில்லை இப்போது? நான் அதெல்லாம் யோசிக்கிறதுக்கு கூட டைம் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுடைய பதில் இருக்கும். நான் சொல்கிறது ஒரே ஒரு உதாரணம் தான், இதே மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அதாவது திறமை இருந்தாலும் படிப்பு இருந்தாலும் ஒரு லெவலுக்கு மேலே என்ன ஆகிடும் அப்படின்னா அப்படியே வீட்டு வேலைகள் மட்டும்தான் மைண்டில் இருக்கும். இப்போ எனக்கே வந்துட்டு காலையில் எந்திக்கும் போது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், மைண்ட் வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். எல்லாருக்கும் என்ன, காலையில் எழுந்தோன்னா ஒரு யோகா பண்ணலாம், காலையில் எழுந்தோன்னா ஒரு வாக்கிங் போகலாம், இதெல்லாம் வந்து நமக்கு யோசிக்கிற டைமே கிடையாது. காலையில் எந்திரிச்சோன்னா நேராக கிச்சனுக்கு போகணும். கிச்சனுக்கு போயிட்டு அங்கே வந்து என்னென்ன வேலைகள் இருக்கோ கொஞ்சம் நீட் பண்ணுற வேலைகள் இருக்கோ அதெல்லாம் முடிச்சுட்டு சமையலை ஸ்டார்ட் பண்ணணும். சமையல் முடித்தோடனே திருப்பியும் க்ளீனிங் ஒர்க்கு, க்ளீனிங் ஒர்க் முடித்தோடனே துணி துவைக்கணும், துணி துவைச்சோன்னா வீடை க்ளீன் பண்ணணும். இது மட்டும்தாங்க மண்டையில் ஓடிக்கிட்டே இருக்குது. பெண்களுக்கு வந்து பெரும்பாலான பெண்களுக்கு வாய்க்கப்பட்ட வாழ்க்கை வந்து இப்படி தான். நீங்கள் வந்து கேட்கலாம், இதில் வந்து வேறு எதுவுமே இல்லையா, இது மட்டும் தான் வாழ்க்கையில் இருக்கா, இதை தவிர நிறைய இருக்குது. அதையும் தாண்டி வந்து ஆண்கள் வந்து வெளியில் போய் எப்படி கஷ்டப்படுறாங்க தெரியுமா, ஆஃபீஸுக்கு போனால் 1008 டென்ஷன் இருக்குது தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. கஷ்டப்படுறாங்க தான், இல்லைங்களே. ஆனால் சொல்லிக்கிறாங்களே, நான் வேலைக்கு போகிறேன், சம்பாதிக்கிறேன், ஒய்ஃப் என்ன பண்ணுறா, வீட்டில் சும்மா இருக்கா. இந்த ஒரு டைலாக் சொல்லுவாங்களே, ஒய்ஃப் என்ன பண்ணுறா, வீட்டில் சும்மா இருக்கா, என்னமா சொல்லுவாங்களே, ஒரு ஃபேமஸான ஒரு டைலாக் கூட ஒன்று, நாங்கள் என்ன சும்மாவா இருக்கோம், காலையில் வந்து துணி சமையல் பண்ணுறது, துணி துவைக்கிறது, குழந்தைங்கள ஸ்கூலுக்கு கூட்டு போகிறது, திருப்பி கூட்டு வர்றது, தண்ணி பிடிக்கிறது, இத்தனை வேலை யார் செய்கிறா? நாங்கள் தானே செய்கிறோம், அப்புறம் எதுக்கு சும்மா இருக்கா சும்மா இருக்கான்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டைலாக் ஒரு படத்தில் வந்துச்சு. உண்மையிலே அது வந்து சரியான ஒரு டைலாக் தான். ஏன்னு சொன்னால் பெரும்பாலான ஆண்களுடைய மைண்ட் செட் வந்து எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த வேலையெல்லாம் பெண்கள் தான் செய்யணும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ இந்த ஜென்ரேஷன்லேயும் நான் சொல்கிறேன், போன ஜென்ரேஷன் வரைக்கும் இருந்த கதை வேறு, பெரும்பாலும் ஆண்கள் தான் வேலைக்கு போவாங்க. இந்த ஜென்ரேஷன் அப்படிங்கிறது வேற, பெண்களும் படிக்கிறாங்க, பெண்களும் வேலைக்கு போகிறாங்க. இப்போது ஒரு வீட்டில் ஒரு ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் வரும்போது பெண்களை வந்து வேலைக்கு போக சொல்லி சொல்கிறீங்க, அவங்களும் வேலைக்கு போகிறாங்க இல்லையா, ஹெல்ப்பிங்காக இருக்கிறாங்க. அப்படி ஃபினான்ஷியல் ப்ராப்ளம் இருக்கும்போது வேலைக்கு போகிற பெண்களும் வீட்டில் வந்து வீட்டு வேலையை அவங்க தான் செய்யணும். இதில் வந்து இன்னுமே இந்த ஒரு விஷயம், அதாவது அடுப்பங்கரையிலிருந்து ஒரு பெண்ணுக்கு எப்போ விடுதலை கிடைக்குதோ அப்போ தான் சமுதாயம் உண்மையிலே மாறிடுச்சு அப்படின்னு அர்த்தம் என்னை பொறுத்த அளவில். கரெக்டுங்களா? அடுப்பங்கரையில் வந்து விறகு அடுப்பில் வெந்து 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 அப்படின்வாங்க, இப்போ கேஸ் அடுப்பில் வந்து வெந்து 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 போயிட்டுருக்கோம். அவ்வளோதான் வித்தியாசம். ஒன்று ரெண்டு எக்ஸப்ஷனல் கேசஸ் இருக்கலாம், ஆனால் வந்து இந்த நிலைமை மாறவே மாறாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய மைண்ட் செட்டில் இருக்கக்கூடிய சமுதாயத்தின் வெளிப்பாடாக தான் இந்த ஒரு பதிவை வந்து நான் பார்த்தேன். இதுக்கு நான் கமெண்ட்ஸ் கூட போட்டேன். கமெண்ட்ஸ் போடும்போது எனக்கு இன்னொரு பதில் என்ன கிடைச்சதுன்னா, வேலைக்கு போகிறேன்னு சொல்லிட்டு குழந்தைக்கு வந்து சாப்பாடு கூட ஊட்ட மாட்டேங்கிறாங்க, இது வந்து ஒரு பெரிய கம்ப்ளைண்ட்டாக வந்து அதில் வந்து ஒரு கமெண்ட்டாக சொல்லியிருந்தாங்க. அதாவது குழந்தைய பார்த்துக்கிறது அப்படிங்கிறது பெண்கள் மட்டும்தான் பண்ணணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க இல்லையா? இது வரைக்கும் அப்படி தான் இருக்குது. எனக்கு என்ன அப்படின்னா, ஆண்கள் சமுதாயம் வந்து பெண்கள் சமுதாயத்தை அடுப்பங்கரை வேலை பெண்கள் தான் பார்க்கணும், குழந்தைகளை கவனிச்சுக்கிறது பெண்கள் தான் பார்க்கணும், வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் பெண்கள் தான் பார்க்கணும். இதெல்லாம் அது மட்டும் இல்லாமல் கல்யாணம் ஆகும் பொழுது அம்மா அப்பாவை விட்டுட்டு நம்ம வீட்டுக்கு வர்றதும் பெண்கள் தான் வரணும். இது எல்லாமே வந்து ஆண்களுடைய மைண்டில் இருக்கிற வரைக்கும் பெண்கள் முன்னேறிட்டாங்கன்னு நம்ம சொல்லவே முடியாது. ஸோ இதெல்லாம் வந்து ஆண்களோட மைண்ட்ல இருந்து எப்போ இறங்குதோ, எப்போ ஒரு ஆண் ஆஃபீஸுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்து வீட்டு வேலையும் செய்கிறாங்களோ, அப்படி ஆண்கள் வீட்டு வேலை செய்யும் பொழுது இது அவன் மனைவிக்கு செய்கிற ஹெல்ப்புன்னு சொல்லாமல் இது அவனுடைய கடமை அப்படின்னு என்னைக்கு சொல்கிறோமோ அன்னைக்கு தாங்க நம்ம சமுதாயம் உண்மையிலேயே மாறி இருக்கு, உண்மையிலேயே பெண்களுக்கு வந்து விடுதலை கிடைச்சிருக்கு, பெண்கள் முன்னேறி இருக்காங்க அப்படின்னு நம்ம சொல்லிக்கிறதுக்கு உண்டான தகுதி நம்மளுக்கு அப்போதான் வரும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. சரிங்களா? ஸோ இந்த பதிவை தான் வந்து இங்கே வந்து சொல்லணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். ஏன் வந்து இன்றைக்கி அந்த அதில் நிறைய கமெண்ட் பண்ணியிருந்தேன் நான். ஸோ நான் ஷேர் பண்ணியிருந்தேன் அந்த பதிவில் வேணால் நீங்கள் போய் பாருங்கள். பார்த்தீங்கன்னா அதுலேயும் நான் கமெண்ட் பண்ணியிருந்தேன். அது எவ்வளோ சொன்னாலும் புரியாதுங்க சிலருக்கு. அதாவது இதெல்லாம் அவங்க கடமை, அவங்க செய்யலைன்னா அவங்க திமிரு பிடிச்சவங்க, வேலைக்கு போகிறன்ற திமிரில் அவ இப்படி நடந்துக்கிறா அப்படின்னு எல்லாம் பேசுவாங்க. ஆனால் அது எப்போ புரியுதோ அப்போ தான் சமுதாய மாற்றம் வந்ததாக அர்த்தம். சரிங்களா? நான் சொல்கிறது உண்மை அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்டில் சொல்லிட்டு போங்க. இல்லை எதிர்மறையான கருத்துக்கள் இருந்தாலும் கமெண்டில் சொல்லிட்டு போங்க, ஒன்றும் பெரிய பாதகம் இல்லை. ஸோ நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி நம்மளுடைய அந்த வெற்றி பேச்சு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறந்துடுறீங்க நிறைய பேர், அதனால தான் அந்த ஒரு ஒரு வீடியோலையும் இதை அழுத்தி அழுத்தி சொல்கிறேன். வெற்றி பேச்சு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை பாய்.